புதிய திருப்பூர் பகுதியில் ஆயத்த ஆடைகள் பூங்கா அருகே உள்ள டாஸ்மாக் பார் ஒன்றில் இரவு நேரத்தில் புகுந்த மர்ம நபர்கள் பாரில் கிடந்த நாற்காலிகள் உள்ளிட்ட பொருட்களை அடித்து உடைத்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ள நிலையில் மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் துரைராஜ் வழங்க கேட்கலாம். துரைராஜ், வணக்கம். இந்த சம்பவம் குறித்த முழு விவரங்கள் என்ன?
அஹ் வணக்கம் அகிலா. அதாவது திருப்பூர் அஹ், அஹ், கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில ஆயத்த ஆடைகள் பூங்கா செயல்பட்டு வருகிறது. நியூ திருப்பூர் என அழைக்கப்படும் இந்த பகுதியில வந்து நூற்றுக்கணக்கான பனியன் ஏற்றுமதி உற்பத்தி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் லட்சக்கணக்கான அஹ், தொழிலாளர்களும் அங்கே பணியில் இருந்து வருகின்றனர். அஹ், இந்த சூழ்நிலையில் அதுக்கு அஹ், அஹ், அந்த ஆயத்த ஆடைகள் பூங்காவுக்கு எதிராக ஒரு அஹ், டாஸ்மாக் பார் நடை அஹ், செயல்பட்டு வருகிறது. இந்த ச- அஹ், பார்ல நேற்று இரவு சுமார் எட்டு மணிக்கு எட்டு மணி எட்டு முப்பது மணி அளவுல அஹ், புகுந்த மர்ம நபர்கள் வந்து அங்கிருந்த அஹ், உடைமைகளை உடை- உடைத்து நொறுக்கிவிட்டு அங்கிருந்து சென்றனர். இதனுடைய சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் உரிமையாளர் அஹ், பார்த்திபன் அஹ், தற்போது அஹ், போலீசில் புகார் அளித்துள்ளார். அஹ், அந்த புகாரில் வந்து அஹ், திமுகவின் அஹ், ஒன்றிய பொருளாளராக இருக்கக்கூடிய சாமிநாதன் என்பவரது அஹ், தூண்டுதலின் பேரில் இந்த செயல் நடைபெற்றிருப்பதாக ஒரு சந்தேகம் அஹ், இருப்பதாகவும் அந்த புகாரில் அஹ், கொடுத்துள்ளார். இந்த குற்றவாளிகளை தேடும் பணியில் அவிநாசி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அகிலா.
முழு விவரங்களுக்கு நன்றி துரைராஜ்.